அனைவருக்கும் வணக்கம். ஒரு மொழி சிறந்த மொழியாக செம்மொழியாக இருப்பதற்கு அது தனித்தன்மையோடு தனித்து இயங்கக்கூடிய ஆற்றலுடையதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அப்போ தனித்து இயங்கக்கூடிய ஆற்றல் இருக்கணும் அப்படின்னா அந்த மொழியில் சொற்கலப்பே இருக்கக்கூடாதா, பிறமொழி கலப்பே இருக்கக்கூடாதா அப்படின்னா அப்படி இல்லை, அது இருக்க முடியாது. உலகில் இருக்கக்கூடிய எந்த மொழியா இருந்தாலும் பிற மொழியுடைய கலப்பு இல்லாமல் இருக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பலவிதமான படையெடுப்புகள் இருக்கும். அரசர்களா பல அரசர்கள் படையெடுத்திருப்பாங்க. இதை தாண்டி வணிகம் சார்ந்த தொடர்பு இருக்கும். அந்த மாதிரியான பல தொடர்புகள் இருக்கும் பொழுது, சமய ரீதியான தொடர்பு இருக்கும், இந்த மாதிரி பல தொடர்புகள் இருக்கும் பொழுது கட்டாயமா அந்த வேறு மொழியோட தாக்கம் இந்த மொழியில இருக்கதான் செய்யும். அது உலகத்துல இருக்கக்கூடிய எந்த மொழியா இருந்தாலும் அதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. பிற மொழியோட தாக்கம் இருக்கும், ஆனா அந்த வேறு மொழியுடைய அந்த தொடர்பு இல்லாமல் இங்க அந்த மொழி இயங்க முடியுமா? அப்படி இயங்க முடியாது அப்படின்ற ஒரு சூழல் வந்தா அதுதான் தனித்து இயங்க முடியாதது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்படி தமிழிலிருந்து பிற மொழிகளுக்கு சென்ற சொற்களோ அல்லது தமிழுக்கு பிற மொழியிலிருந்து வந்த சொற்களோ அதிகம். இங்கு நமக்கு ஏகப்பட்ட படையெடுப்புகளை நம்ம தமிழ் மொழி சந்திச்சிருக்கு காலம் காலமா. ஏறக்குறைய 3500 ஆண்டுகளுக்கு மேல பழமையான ஒரு மொழி அப்படின்னு சொல்லும் பொழுது, 5000 ஆண்டு வரைக்கும் சொல்றோம் அப்படின்னு சொல்லும் பொழுது, இங்கு பல படையெடுப்புகள் நமக்கு வரலாறு அறிந்த காலத்திலிருந்தே எவ்வளோ படையெடுப்புகள் நடந்திருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். அதற்கு முன்னாடி நமக்கு வரலாறு கிடைக்காத காலகட்டத்திலிருந்து எவ்வளவோ படையெடுப்புகள் நிகழ்ந்திருக்கலாம். அப்ப அப்படி இருக்கும் பொழுது பிற மொழிகளோட தாக்கம் தமிழ்ல இருக்கத்தான் செய்யும். அதே மாதிரி தமிழோட தாக்கமும் பிற மொழிகள்ல இருக்கு. அந்த பிற மொழி சொற்கள் தமிழ்ல கலந்திருக்கக்கூடிய பிற மொழி சொற்களை நம்ம பார்க்க போறோம். இதுல முதல்ல பாத்தீங்கன்னா சமஸ்கிருத சொற்கள் அதிகமா இருக்கு. அதை நம்ம தனி காணொலியா பார்க்கலாம். ஏன்னா சமஸ்கிருத தொடர்பு அப்படின்றது தமிழுக்கு பன்னெடும் காலமாக இருக்கக்கூடியது. தமிழ் அதாவது இந்திய இந்த ஒரே நிலப்பரப்புக்குள்ள இந்த கடலால் பிரிக்கப்படாத ஒரே நிலப்பரப்புக்குள் இருக்கும் பொழுது அதிகமான தொடர்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் இந்திய மொழிகள் எல்லாத்துலயுமே சமஸ்கிருதத்தோட ஆதிக்கம் அதிகமா இருக்கும். உண்மையை சொல்லணும்னா சில திராவிட மொழிகள் தமிழிலிருந்து கிளைத்த மொழிகள், அது வடமொழி அந்த ஆதிக்கத்தாலேயே வந்து அது வேறு மொழியாய் மாறி போனதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். அந்த அடிப்படையில் தமிழுக்கும் சமஸ்கிருத தாக்கம் அதிகமா இருக்கு. அதனால அது நம்ம இன்னொரு காணொலியில் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போறது அரபு சொற்கள். அரபு சொற்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது இஸ்லாமியர்கள் அல்லது அந்த அரபு பகுதியை சார்ந்தவர்கள் வணிக ரீதியாக இங்கு தொடர்பு கொண்டதிலிருந்து வணிக தொடர்பு இருக்கு, அதை தாண்டி வந்து அரசர்களுடைய படையெடுப்பு இருக்கு. இந்த காலகட்டங்களில் எல்லாம் வந்து இங்கு அரபு சொற்கள் பல கலந்திருக்கின்றன. அந்த அரபு சொற்கள் நம்ம பார்க்க போறோம். முதல்ல ஹல்வா, அல்வா அப்படி சொல்றோம் இல்லையா, ஹல்வா அப்படின்னு சொல்லுவோம். அந்த அல்வா அப்படின்றதற்கான தமிழ் சொல் தீங்குழை, நெய்ப்பாகு, நெய்க்குழை. அதுக்கப்புறம் சரா, ஷரா. சரான்னு சொல்றாங்க, ஷரா அப்படின்னு சொல்றாங்க. இந்த சரத்து அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அதோட இது விளக்க உரை, குறிப்பு விளக்கம் அப்படின்றது அதற்கான பொருள். அடுத்து சுக்கான். சுக்கான் அப்படின்றதுக்கு திருப்பி அப்படின்றது தமிழ் பெயர். சுக்கானுக்கு திருப்பி. சைத்தான் அதுக்கு பேய் என்பது தமிழ் சொல். அதுக்கப்புறம் சோதா அப்படின்னு சொல்றது, சோதாவா இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதற்கு சோம்பேறி. தகவல் என்பதற்கு, தகவல் என்பது நம்ம தகவல், தணிக்கை இதெல்லாமே தமிழ் சொற்களாக தான் நம்ம மனசுல பதிஞ்சிருக்கும். ஏன்னா காலம் காலமா அந்த சொற்கள் பயன்படுத்தப்படுறதுனால. ஆனா தகவல் என்பது ஒரு அரபு சொல் தான். அதற்கான தமிழ் சொல் நிகழ்வு, செய்தி, தரவல் இதெல்லாமே தகவல் என்பதற்கான தமிழ் சொற்கள். அடுத்ததா தணிக்கை. தணிக்கை என்பது நோட்டம் அல்லது கண்காணிப்பு அல்லது பெருநோட்டம் என்பது தணிக்கை என்பதற்கான தமிழ் சொற்கள். தணிக்கையாளர் என்பதற்கு நோட்டகர் அல்லது கண்காணிப்பாளர். தணிக்கையாளர் என்பதற்கான தமிழ் சொற்கள் நோட்டகர் அல்லது கண்காணிப்பாளர். அடுத்து தபாலா அல்லது தபேலா, இது ஒரு இசைக்கருவி இல்லையா, அந்த இசைக்கருவிக்கான தபாலா அல்லது தபேலா என்பதுன்ற இசைக்கருவி, அந்த சொல் வந்து ஒரு அரபு சொல். அதற்கான தமிழ் சொற்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா பதலை, ஒரு கண் மாக்கிணை, பதலை அல்லது ஒரு கண் மாக்கினை, இதெல்லாமே வந்து தபலான்றதுக்கான தமிழ் சொற்கள். அதற்கப்புறம் தபா, ஒரு தபா ரெண்டு தபா அப்படி சொல்லுவோம் இல்லையா, அதற்கான தமிழ் சொற்கள் தடவை, தடவை அப்படின்னு இருக்கு. தடவை, ஒரு தடவை, ரெண்டு தடவை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் அதற்கான சரியான மொழிபெயர்ப்பு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதற்கப்புறம் முறை, ஒரு முறை, இரண்டு, இருமுறை அப்படி சொல்றோம் இல்லையா, அது வந்து அதற்கான ஒரு மொழிபெயர்ப்பா இருக்கு அப்படின்றத பார்க்குறோம். அதுக்கப்புறம் மன்னிக்கணும், அதே போல வாட்டி, ஒரு வாட்டி, இரு வாட்டி, ஒரு வாட்டி சொல்றேன், இரு வாட்டி சொல்றோம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது நம்ம வந்து பேச்சு வழக்குல சொல்றோம் இல்லையா, அதுவும் இந்த தபா என்பதற்கான தமிழ் சொல் தான். அப்ப நம்ம தபா என்பது ஒரு தபா ரெண்டு தபா அப்படின்னு சொல்றது தடவை, தடவை ஒரு தடவை அப்படின்னு சொல்லுவோம்ல, இங்க பிழையா இருக்கு. அடுத்து முறை, வாட்டி, இதெல்லாம் தமிழ் சொற்கள். அடுத்து நக்கல், நக்கல் அடிக்காத, நக்கல் பண்றா அப்படி சொல்றோம் இல்லையா, அது தமிழ் சொல் கிடையாது. இதற்கு சரியான தமிழ் சொல் எள்ளல் அல்லது இகழ்ச்சி. எள்ளல் அல்லது இகழ்ச்சி, அதுதான் நக்கல் என்பதற்கான சரியான தமிழ் சொல். அடுத்து நகல், நகல் எடுக்கிறோம். நம்ம நகல் எடுப்பது அப்படின்றதே சரியான தமிழ் சொல் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா நகல் என்பது தமிழ் சொல்லே கிடையாது, அது ஒரு அரபி சொல். அதற்கு சரியான தமிழ் சொற்கள் அப்படின்னு பார்த்தோம்னா படி, உரு, நிழலி. படியெடுத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம படியெடுத்தல் அப்படின்றது இந்த கல்வெட்டியல் எல்லாம் அதிகமா கேள்விப்படலாம். கல்வெட்டுகளை படியெடுப்பாங்க, அதை படியெடுத்தல் அல்லது உருவெடுத்தல், உரு ஏற்றல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நிழலி, இதெல்லாமே வந்து அந்த நகல் என்பதற்கான சரியான தமிழ் சொற்கள். அடுத்து சோதா, ஏற்கனவே பார்த்தோம்னு நினைக்கிறேன். சோதா என்பது சோம்பேறி என்பதை குறிக்கக்கூடியது. அடுத்து பனியன், பனியன் ஆடை, பனியன் அணிகிறோம் இல்லையா, அது ஒரு அரபு சொல் தான். இதற்கான தமிழ் சொல் மெய்யாப்பு அல்லது மெய்யொட்டி. மெய்யாப்பு அல்லது மெய்யொட்டி, மெய் ஒட்டி, அதுதான் மெய்யொட்டி அப்படின்றது. அடுத்து பிராது அப்படின்றதற்கான பிராது கொடுக்கறது, இது நம்ம அந்த கிராமத்து வழக்கெல்லாம் அதிகமாக பார்க்கலாம். பஞ்சாயத்துலலாம் வந்து பிராது கொடுக்கறது அப்படிலாம் சொல்றோம் இல்லையா, அந்த பிராது என்பதற்கான சரியான தமிழ் சொல் முறையீடு அல்லது முறைப்பாடு. முறையீடு அல்லது முறைப்பாடு. மாலிஷ், மாலிஷ் செய்தது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது அதற்கான ஆயில் மாலிஷ்னு சொல்லுவாங்க இல்லையா, அதற்கான சரியான தமிழ் வார்த்தை அப்படின்னா மாலிஷ்னா தெரியும், மாலிஷ்ன்றது மசாஜ் அப்படின்றது குறிக்கக்கூடியது. சில இடங்கள்ல மாலிஷ்ன்ற வார்த்தை இருக்கு. அதற்கான சரியான தமிழ் சொல் தேய்ப்பு அல்லது தடவு. அடுத்து வந்து மிட்டாய் என்பதற்கான தமிழ் வார்த்தை. மிட்டாய் அப்படின்றது குழந்தைங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு வார்த்தை, ஆனால் தமிழ் வார்த்தை கிடையாது. அதற்கான தமிழ் வார்த்தை அப்படின்னு பார்த்தோம்னா இனிப்பு. அடுத்து ரத்து, ரத்து செய்தது, ரத்தாயிடுச்சு. இப்போ ட்ரெயின்லாம் வந்து புகைவண்டி ரத்தானது அப்படி சொல்றாங்க இல்லையா, இந்த ரத்து என்பது தமிழ் சொல் கிடையாது, அது ஒரு அரபு சொல் தான். அதற்கான சரியான தமிழாக்கம் நீக்கம் என்பது. அதற்கடுத்து இப்போ வந்து நம்ம இந்தி சொற்கள் பார்க்க போறோம். தமிழ்ல கலந்து இருக்கக்கூடிய இந்தி மொழி சொற்கள் பார்க்க போறோம். சட்னி அப்படின்றது, சட்னி நம்ம தமிழ் சொல்லாதான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் அந்த சட்னின்றது தமிழ் சொல் கிடையாது. பச்சினி அப்படின்றது தான் அதற்கான சரியான தமிழ் சொல் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து சவுக்காரம். சவுக்காரம் இன்னைக்கு அதிகமாக வழக்குல இல்லாதது தான், ஆனால் கிராமத்து வழக்குல சில இடங்கள்ல உண்டு. சவுக்காரம் அப்படின்றது சோப் சொல்றோம் இல்லையா, அதை தான் சவுக்காரம் சொல்லுவாங்க. இதுக்கான சரியான சொல் அப்படின்னு பார்த்தோம்னா வழலை அல்லது துணி வழலை, வழலை அல்லது துணி வழலை, அதுதான் சவுக்காரம்ன்றதுக்கு சரியான தமிழ் சொல். நிறைய பேர் வந்து சோப் அப்படின்றதுக்கு தமிழ் சொல்னா சவுக்காரம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனா சவுக்காரம்ன்றது ஒரு ஹிந்தி சொல் தான், இந்தி மொழியிலிருந்து வந்த சொல் தான். அதுக்கு சரியான தமிழ் சொல் வழலை அல்லது துணி வழலை. அடுத்து ஜிமிக்கி. ஜிமிக்கி அப்படின்னு சொல்லும் பொழுது காதில் அணியக்கூடிய அணிகலன் இருக்கு, அதற்கான சரியான தமிழ் சொல் நாளி. அடுத்து சொஜ்ஜி அப்படின்னு, பஜ்ஜி சொஜ்ஜி அப்படின்னு சொல்லுவோம்ல, பஜ்ஜி சொஜ்ஜி சாப்பிட்றது, சொஜ்ஜி அப்படின்றதுக்கான சரியான தமிழ் சொல் சிற்றப்பம். சோடா, சோடா உப்பு, சோடா அப்படிலாம் சொல்றோம் இல்லையா, அதற்கான தமிழ் சொல் வந்து உவர்காரம். உவர்காரம், அதுதான் சோடான்றதுக்கான தமிழ் சொல். அதுக்கப்புறம் டக்கர் அப்படின்றதற்கான சரியான தமிழ் சொல் அப்படின்னு பார்த்தோம்னா மோதல், பொருந்துதல், மிக பொருத்தம். அந்த மிக பொருத்தம்ன்ற அடிப்படையில தான் நம்ம பெரும்பாலும் பயன்படுத்துறோம் டக்கர் அப்படின்றத. அதாவது டக்கரா இருந்துச்சு, ரொம்ப இதுக்கு வந்து இது பொருத்தமா இருந்துச்சு, சரியா இருந்துச்சு அப்படின்ற மாதிரி பயன்படுத்துவோம். ஆனா டக்கர்ன்றதுக்கு மோதல், பொருந்துதல் அந்த பொருளையும் அது கையாளக்கூடிய சொற்கள் தான், அதுக்கு அந்த பொருளும் உண்டு அப்படின்றத பாக்குறோம். அடுத்து வரக்கூடிய இந்தி சொற்கள் டப்பா. உண்மையா நம்ம இந்த டம்ளர், டப்பா இதெல்லாம் வந்து ஒரு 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 புரிதல் வர்ற வரைக்கும் அதை நம்ம இன்னொரு மொழி சொல்னே யோசிச்சிருக்க மாட்டோம், அதுக்கு வேற அர்த்தம் இருக்குன்னே யோசிச்சிருக்க மாட்டோம். அந்த அளவுக்கு நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப பழகி போன சொற்கள் அதெல்லாமே. டப்பா அப்படின்றதற்கான சரியான அர்த்தம் மடிப்பு, மடிப்பு தையல் அல்லது உள்மடிப்பு. நம்ம இன்னைக்கு பயன்படுத்தக்கூடிய பொருள்லையே டப்பா அப்படின்றது இல்லை அப்படின்றத சொல்றாங்க. டப்பான்றதுக்கு பொருள் என்ன அப்படின்னா மடிப்பு, மடிப்பு தையல், உள்மடிப்பு. அடுத்து டப்பி, டப்பி அதுக்கு குப்பி அப்படின்னு சொல்லி பொருள். அடுத்து டபாய்த்தல், டபாய்த்தல் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சென்னை தமிழ்ல வந்து அதிகமாக கலந்துருக்கக்கூடிய சொல். டபாய்க்கிற அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு ஏமாற்றுதல் அல்லது ஏய்த்தல். அடுத்து டோரா, மன்னிக்கணும், டேரா, டேரா போட்டு அங்கேயே டேரா போட்டுட்ட அப்படி சொல்லுவோம்ல, அந்த டேரான்றதுக்கான சொல் கூடாரம், கூடாரம் இடுதல், கூடாரம் என்பதுதான் டேரா என்பதற்கான சரியான தமிழ் சொல். அடுத்து டோபி, டோபிக்கு சரியான தமிழ் சொல். ஆனா உண்மையா டோபி எல்லாம் ஒரு ஆங்கில சொல் அந்த மாதிரிதான் மனசுல பதிஞ்சிருக்கும், அது வந்து ஒரு ஹிந்தி சொல். சலவை தொழிலாளி அல்லது மண்ணான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சலவை தொழிலாளி அல்லது மண்ணான் அல்லது வண்ணான் கூட சொல்லுவோம் நம்ம. இதுதான் வந்து டோபி அப்படின்றதுக்கான சரியான தமிழ் சொல். அடுத்து டோலி என்பதற்கு தூக்கேனை அல்லது எடுப்பேனை. டோலி அப்படின்றது இந்த தூக்கு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதற்கான அதை வந்து சில நிறைய இடங்கள்ல டோலி அப்படின்னு பயன்படுத்துறது உண்டு. டோலி என்பது ஒரு ஹிந்தி சொல், அதற்கான சரியான தமிழ் சொல் தூக்கேனை அல்லது எடுப்பேனை. அடுத்து தம்புரு, தம்புரு அல்லது தம்பூர், தம்புரா அப்படிலாம் சொல்றோம் இல்லையா, அதற்கான சரியான தமிழ் சொல் சுரையாள். துக்கடா, துக்கடாவா இருக்கு அப்படி சொல்லுவாங்க. துக்கடா அப்படின்றதற்கான இது திரைசை பாடல்லாம் கேட்டிருப்போம். அதற்கான சரியான பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா துண்டு, துணுக்கு. அதற்கப்புறம் துப்பட்டா என்பதற்கான தமிழ் சொல் இரட்டு அல்லது கனவிரி. பக்கோடா என்பதற்கான, பக்கோடா உணவுல இருக்கு, அதற்கான சரியான தமிழ் சொல் பிதிரி, பகலி. அடுத்து பல்டி அப்படின்றதற்கான தமிழ் சொல் குட்டிக்கரணம். மிட்டா, மிட்டா மிராசு அப்படிலாம் சொல்றாங்க இல்லையா, மிட்டா அப்படின்னா நிலபுலம் அப்படின்றது தான். நிறைய நிலபுலங்களுக்கு தலைவன் தான் வந்து மிட்டா மிராசு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பஜார் என்பதற்கான தமிழ்ச்சொல் கடைத்தெரு, கடை, சந்தை. மோட்டா என்பதற்கான, மோட்டாவா இருக்கு, அது ரொம்ப பெரிய மோட்டா, அந்த ஆள் மோட்டாளா இருக்காங்க அப்படிலாம் சொல்றோம் இல்லையா, அதற்கு பருத்த, முரடான, முரடு என்பது தமிழ் சொற்கள். அடுத்து ரவை, உணவுக்கு பயன்படுத்தக்கூடிய ரவைக்கான தமிழ்ச்சொல் குறு நொய் அல்லது குருணை. குருணை அப்படின்றது நிறைய வழக்குல இருக்கக்கூடியது. குறு நொய் அப்படின்னு சொல்லுவாங்க, நொய்யரிசி அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரவை என்பதை குறிக்கக்கூடிய தமிழ்ச்சொல். இப்போ நம்ம பெரும்பாலும் தமிழ் சொற்கள் அப்படின்னு நம்ம நம்பிட்டு இருந்த பல சொற்களும் தமிழ் சொற்கள் கிடையாது, பிற மொழியிலிருந்து கலப்பு இருக்கக்கூடிய சொற்கள். அதில் நம்ம இந்த காணொலியில அரபி சொற்களும் இந்தி மொழியிலிருந்து வந்த சொற்களும் பார்த்திருக்கோம். பிற மொழி சொற்களை தொடர்ந்து வரக்கூடிய காணொலிகள்ல பார்ப்போம். இதை பார்க்கிறதோட நம்ம வந்து பயன்பாட்டிலையும் இதை கொண்டுட்டு வர்றது அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. நம்மளுடைய இயன்ற வரைக்கும் இன்னைக்கு வந்து ஒரு 4 வார்த்தையை மனசுல வச்சுட்டு அதை மனசுல வச்சுக்கணும். அப்பதான் நம்ம கான்சியஸை பயன்படுத்துவோம். மனசுல வச்சுக்கிட்டு இந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்தணுன்றதுக்காகவே பயன்படுத்தி பயன்படுத்தி பழகணும். ஒரு நாள் முழுக்க அந்த வார்த்தையை அடிக்கடி சொல்லிட்டே இருந்தோம்னா அது நமக்கு மனசுல நல்லாவே பதிஞ்சிடும். அப்படி நம்ம பயன்பாட்டுக்கும் கொண்டு வரும் பொழுது இன்னும் தமிழை வந்து ஒரு இன்னும் தூய்மையானதாய் மாற்ற முடியும் அப்படின்றது ஒரு உண்மையான விஷயம். அதை நம்ம மனசுல நிறுத்திக்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள்.